நண்பர்களே, இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, என்னுடைய அருமை நண்பர், என்னுடைய தோழர், நல்ல ஒரு ஃப்ரெண்டு கவலையத்த மகராசன், அந்த டீமில் உள்ள என்னுடைய நண்பர் ராஜா, துரை, செல்வம், அரவிந்து, 4 பேருமே என்னுடைய நண்பர்கள், நெருங்கிய நண்பர்கள். அதில் ராஜா எனக்கு ஒரு கிஃப்ட் அனுப்பிச்சு விட்ருக்காப்புல. கவலையத்த மகராசன் இந்த 4 பேர் தான் டீமு யூடியூபரு. அதில் ராஜா மட்டும் எனக்கு வந்து ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று அனுப்பிச்சுட்ருக்காப்புல. என்னன்னு தெரியல, பார்த்துருவோம் நண்பர்களே, வாங்க. பார்த்தீங்களா, அருமை நண்பர் மணி உமிச்சல் மீசை மணியோட. ரைட், ஓகே, thank you. அது என்ன கிஃப்ட்டுன்னு பார்த்துருவோம் நண்பர்களே. இது பணங்கணமாக அமைச்சிருப்பாரோ, இல்லை கேமராவா? பார்த்துருவோம் பார்த்துருவோம். பயங்கர பார்சல் பண்ணுறாங்க, எங்கிட்ட கிளிக்கிறது இல்லையோ. பார்த்தாச்சு, பயங்கரமாக பார்சல் பண்ணுறாருப்பா. பயங்கரமான பார்சல் இருக்கு நண்பா. எங்கே பேக்கிங் பண்ணீங்க? பேக்கிங் பண்ணவருக்கு பெரிய பரிசு கொடுக்கலாம், நல்லா பேக்கிங் பண்ணிருக்காங்க. சோசம் என்னன்னு பார்த்துருவோம். வாவ், சாந்தி ஸ்வீட்ஸா? சந்திரா சூப்பர். என்னன்னு பார்த்துருவோம் நண்பர்களே. பாருங்கள், வெறும் பெட்டி தான். பெட்டியை வச்சுருவோம் அப்படி நீட்டாக. என்ன அதே நண்பர் அமைச்சிருக்கான்னு பார்த்துருவோம். ஓகே, இது என்னது? வாவ், என்னப்பா அது?
ஓ விக்கு. நண்பர்களே, என்னுடைய நண்பர் விக்கு வாங்கி அமுச்சு விட்ருக்காரு. அடடடடா சார், ஏய் தலைவா, ரொம்ப ரொம்ப நன்றி தலைவா. நண்பர்களே ரொம்ப நன்றி தலைவா. ஓடுறா மீசமணி விக்க. சார் நண்பா, எனக்கு ரொம்ப நாளாக ஆசைன்னு ஒரு நாள் சொன்னேன் அவர்கிட்ட. அதுக்காக இவ்வளோ இவ்வளோ பெரிய விக்க வாங்கி எனக்கு அமுச்சு ரொம்ப thank you நண்பா. ஆஹா, இனி ஸ்டைல் தான், நம்ம ஸ்டைல் தான், ஸ்டைல் தான். ஆச்சுக்கிச்சா ஆச்சுக்கிச்சுக்கா. ஏய் கேமராமேன் எப்படி இருக்கு? வருகின்ற ரெமோ அச்சந்தாங்கள் முத்துக்கு ரெமோ வரரிமோ. ஆவ், I love you. செம்மையா இருக்கு அப்பா, அழகா என்னடா தங்கம்ல. ஓகே, விக்கு ரொம்ப thank you நண்பா. எனக்கு ரொம்ப பிடிக்கும் விக்கு. என் மண்டையில் எல்லாரும் இனி யாராவது நீ சொட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? ஏன் என் மாமியாவே சொல்ல முடியுமா? நீ ஒரு சண்டையில் பிரச்சனை இல்லை. என் மாமியா ஏங்க அதெல்லாம் வெளியே சொல்கிறேன் மாதிரி உண்மையை சொல்கிறேன். எங்கள் அம்மா மேலே சத்தியமா போடா மொட்டை மண்டையா சொட்ட மண்டையா நீ மாமியா கேட்டுச்சுக்க. அது இன்னைக்கு தான் என் நண்பர் தீர்த்து வச்சிட்டாப்ல ராஜா. அடுத்து நான் பார்த்துருவோம். ஆஹா, சந்திரா ஸ்வீட் மிச்சர் நண்பர்களே, அடடடடா. இது நான் பார்த்துருவோம். சந்திரா ஸ்வீட் அல்வாவின் அடையாளம். அடடடடடா, அல்வாவின் அடையாளம் சந்திரா ஸ்வீட்ஸ் திருநெல்வேலி. ஆஹா, ருசி பார்த்துருவேன். ஏ விக்க எப்படி இருக்கு? வருகின்றமோ முத்த தந்தங்கள் இத்தனரிமோ அன்போக்ரிமோ. இன்னி என்னை பிடிக்கும். இன்னைக்கு பூரா இன்னைக்கு ஊருக்குள்ள பூரா அப்படி தான் போகிறேன் நான். இன்னைக்கு நீ கண்டுபிடிக்க முடியாது எவனுமே. இதுதான் இருக்குது வேடிக்கை. நேராக போய் என் மாமியார் தான் போகிறேன். ஏ மாமியா மாமியா, என் மண்டையை தான் பாரு மாமியா. உங்கள் அம்மாட்ட தான் நேராக போகிறேன் இப்போ. என்னைய மொட்டை பண்ண சொன்னல, நீ எப்படி சொல்லுவ? அப்பா நல்லா கிடையாதா? சூப்பரா சொல்லு, நண்பர்களுக்கு போய் சொல்லு, மாமாவுக்கு thank you சொல்லு. உனக்கு பாரு மாமா அலுவா மிச்சரு, என் அப்பாவுக்கு மண்டை விக்கு. ஆஹா, டன் டடான் டடான் டடான். ஆஹா, எத்தனை பாக்கெட்டுங்க. ஆஹா, அல்வானாலே அது திருநெல்வேலி தான். கேமரா கிட்டத்தில் ஒன்றாங்க மேடம்.
சத்தியமாக சொல்கிறேன், செம்ம டேஸ்ட், வேற லெவல் நண்பர்களே. நண்பர்களே, அருமையான டேஸ்ட் அல்வா. நான் தான் அந்நியன். அந்த அஞ்சு கொலையும்
நான் பண்ணல.
இனி சுற்றாதீங்க.
இனி சுற்றாதீங்க.
நான் தான் ரெமோ. ஐயோ சார் நண்பா, ரொம்ப ரொம்ப thank you நண்பா. எனக்கு விக்கு வாங்கி கொடுத்த ராஜா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. இனி என் ஸ்டைல் தான், நீ தமிழ்நாடே நம்ம தான். அல்வா வேறு லெவல் நண்பா. பாருங்க, கேமராமேன் கொஞ்சம் சாப்பிடுங்க, கொஞ்சம் சாப்பிட்றீ என் தங்க, சாப்பிடு, நல்லா சாப்பிட்றே, அல்வா சாப்பிடு. ஏய் பிள்ளைகள் கூட அடுத்து இதை டேஸ்ட் பண்ணு. மிச்சரை டேஸ்ட் பண்ணிடுவோம். மிச்சரை டேஸ்ட் பண்ணுறேன் மணி. என் நண்பன் மிச்சர் வாங்கி கொடுத்துட்டேன். இதை ஒரு மலையை பாருங்க நண்பர்களே, மலையை காட்டுப்பா. மழை சரியான மழை நண்பர்களே, சரியான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படியே கேமரா கொண்டு வாங்கிட்டேன். மிச்சர் ஆஹா ஆஹா, காரம் மிச்சர் வேற லெவலு. சத்தியம் மிச்சர் செம்ம டேஸ்ட்டு. திருநெல்வேலி சந்திரா ஸ்வீட்ஸ் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. திருநெல்வேலி போனால் கண்டிப்பாக சந்திரா ஸ்வீட்டை ஸ்வீட் வாங்க, சந்தோஷமாக கொண்டாடுங்க நண்பர்களே. ஓகே, எனக்கு இன்றைக்கி சரியான கிஃப்ட் வந்திருக்கு. என்னுடைய நண்பர் ராஜா அமுச்சுட்ருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றி ராஜா. இதை நான் என்றைக்கு மறக்க மாட்டேன். உங்களுக்கு நிறையா செலவாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு நாள் என்னால் முடிஞ்சதையும் உங்களுக்கு பண்ணுவேன் ராஜா. அது என் நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கிறோம். சினிமாவில் ஜெயிக்கிறோம், சென்னை போகிறோம், ஜெயிக்கிறோம். ஓகே நண்பா, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களோட விடைபெறுவது Madurai Meesai Mani தெரிவித்துக் கொண்டு நன்றி, நன்றி வந்து வணக்கம் தெரிவித்துக் கொண்டு. இருமா இருமா, ஏ ஆ பண்ணாதே, சும்மா பொசுக்கு பொசுக்கு அப்படின்ட்டு இருக்காது, எதுக்கு? மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை இந்த வீடியோ பார்க்குற நல்லா இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் நண்பர்களே. என்னுடைய விக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கவலையத்த மகராசன் டீமை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில் ஒரே நேம் தான், கவலையத்த மகராசன், என்னுடைய நண்பர்கள் தான். ஓகே, பைக்கில் உங்களை எல்லாருமே ஹெல்மெட்டு போட்டு வண்டி ஓட்டுங்க. லைசன்ஸ் ரசம் பையில் வச்சுக்கோங்க. அல்வாவும் மிச்சரும் விக்கும் சூப்பரு, டாப்பு டக்கரு. அடுத்து வருவது மீசமணியின் இசைத்தட்டு முழக்கம். நன்றி, பாய் பாய். உம்மா, உம்மா.